வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை ஒரு பெரிய விஷயமாக்கி டென்ஷன் ஆகி அவங்க கோவப்பட்டு பக்கத்துல இருக்க ஆளை டென்ஷன் ஆக்கி அவங்கள வஞ்சு திட்டி இப்படிலாம் இருப்பாங்க. அவங்கள நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அவங்க ரொம்ப சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா ஒரு சிலர் அதுக்கு அப்படியே நேர்மாறா இருப்பாங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்ச ஒரு பேராசிரியை ஒரு நாள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கையில சொன்னாங்க, மேடம் இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. காலையில எந்திரிச்சேன், எந்திரிச்சு டீ போடையிலேயே பார்த்தீங்கன்னா சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. சிலிண்டர் முடியும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இன்னும் நாலு நாள் இருக்கு. என்னடா செய்யறது, பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், நம்மளும் வேலைக்கு போகணும், வீட்டுக்காரரும் வேலைக்கு போகணும், என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டு பக்கத்து வீட்டில் போய் கேட்டாங்க, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் அம்மா வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருந்து சிலிண்டர் கொண்டு வர வச்சு அதுக்கப்புறம் டீ போட்டு காலை சாப்பாடு எல்லாம் செஞ்சேன். செஞ்சுக்கிட்டு இருக்கையிலேயே பாருங்க, சிங்க்கு திடீர்னு அடைச்சு தண்ணிலாம் மேலே வரைக்கும் வந்து கீழெல்லாம் தண்ணியா ஆயிடுச்சு. என்ன செய்ய, அப்புறம் அந்த சாக்கு துணி இருக்குல்ல அதை எடுத்து போட்டு அதை க்ளீன் பண்ணி அதையெல்லாம் தொடச்சி முடித்தேன். தொடச்சி முடிக்க எங்கள் நாத்தனார் வந்துட்டாங்க. சரி அவங்க வந்திருக்காங்க, அவங்கள கவனிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் காலையில் செஞ்ச சாப்பாடு எல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேற சாப்பாடு செஞ்சு அவங்களுக்கு கொடுத்தேன். கொடுத்துட்டு நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் செட்டில் பண்ணி கிளம்புறேன். கிளம்பி வந்து செருப்பை மாட்டிட்டு ரெண்டு எட்டு தான் எடுத்து வச்சிருக்கேன், செருப்பு அது வச்சு என்ன செய்யறது, சரி ரைட்டு இன்னைக்கு பொழுது இப்படித்தான் போல அப்படின்ட்டு செருப்பை கழட்டி ஓரமாக வச்சுட்டு பஸ் ஏறுதேன். பஸ்ஸு பாதியில் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. சரின்ட்டு கீழே இறங்கி ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணேன். கால் மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் இன்னும் ஒரு பஸ் வந்துச்சு. அதில் ஏறி அப்புறம் நான் காலேஜ் வந்து பார்த்துக்கங்கன்னு அந்த பேராசிரியை சொன்னாங்க. இவ்வளவும் சொல்லும்போது கூட எந்த இடத்துலையுமே அவங்க டென்ஷன் ஆகலை, ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அழகா சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, இன்னைக்கு பொழுது இப்படித்தான் போல நமக்கு பத்தியெல்லாம் எவ்வளோ சாகசம் பண்ணிட்டு இருக்க வேண்டியிருக்கு நம்ம அப்படின்னு சொன்னாங்க. சென்சிட்டிவா இருக்கிறது வந்து ரொம்ப ஈஸிங்க, எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டு எதுக்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகுறது. ஆனா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஒரு சின்ன புன்னகையோட இதுக்கு அடுத்து நம்ம என்ன செய்யணுங்கிற யோசனையோட அதை கடந்து போறதுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு மகத்தான மனநிலை வேணும், அதுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். என்ன நம்பிக்கை? நடக்கிறது எல்லாம் நல்லதுக்குத்தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, நமக்கு நடந்தா அது ஏதாவது ஒரு நல்லதுக்காகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இதைத்தான் வள்ளுவர் ஐயாவும் சொல்லியிருக்காங்க போல, இடுக்கண் வருங்கால் நகுக. நன்றி.